ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து உன்னியப்பம் பண்ணுறதுக்காக நான் வந்து பச்சரிசியை ஊற வச்சு பொடிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து பாத்திரத்தில் போட்டாச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சி வச்சுருக்கு. இதில் எல்லாம் பாவு பதம் கிடையாது, ஒரு ப ஒரு கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சும்மா அது அதை வந்து அந்த தூசி எல்லாம் இருக்கும், அதனால அதை வந்து நம்ம நீக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதை வந்து காய்ச்சி இதை அது உருகணும். உருகிட்டு உடனே ஊற்றிடக்கூடாது, இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதும் நம்ம இதை வடிக இது இப்போ ஆறியாச்சு. நம்ம இனி இதை வடிகட்டி ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டி ஊற்ற போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம வந்து அந்த வடிகட்டி வ வடிகட்டி ஊற்றி இந்த மாதிரி ஒரு பதத்தில் கொண்டு வந்தாச்சு. இன்னி இதில் மெயினானது என்னன்னா, இந்த பாளையங்கொட்டம் பழம்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ரெண்டு பழம் வந்து மிக்சியில் ரெண்டு அல்லது மூணு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து இதுக்கு கூட போடணும். அந்த பாளையங்கொட்டம் பழம் வந்து நம்ம மிக்சியில் ரெண்டு ஒரு ரெண்டெண்ணம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதுக்கு கூட வந்து சேர்த்துற வேண்டியதான். இங்கே பாருங்க, அதை வந்து நம்ம இனி கலந்து விட்டுறணும். இனி இதில் தேங்காய் நெய்யில் வறுத்து இதில் வந்து போடணும். அது நான் போடுறேன். நான் இதில் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து இதில் ஏலக்காய் பொடி ஏன் சேர்க்கலைன்னா, நான் மாவு அரைக்கும் போதே அந்த பொடிக்கும் போதே ஏலக்காயும் அதிலே போட்டு பொடித்தேன். அதனால தான் நான் இதில் வந்து ஏலக்காய் சேர்க்கலை, மாவு பொடிக்கும் போதே போட்டுட்டேன். சரியா? பாருங்க, நம்ம இப்போ வந்து தேங்காயை சின்ன சின்னதாயிட்டு நறுக்கி வச்சுருக்கோம். இது இப்போ ஒரு சட்டியில் நம்ம வந்து நெய்யை போட்டு இதை அப்படியே வறுத்துற வேண்டியதான். இதை வந்து ரொம்ப ஃபாஸ்டில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. சரி, அப்புறம் கரிஞ்சிரும். அதுக்காக அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு வறுத்து எடுக்கணும். இங்கே பாருங்க, நம்ம போட்டது எப்படி இருந்து இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இது நெய்யில் நம்ம வந்து போட்டு வறுக்கிறதுனால அது வந்து வறுத்துட்டு இருக்கும்போதே நல்லா மணமாக இருக்கும். இந்த தேங்காயும் நெய்யும் சேர்த்து நம்ம அதை வறுக்கும்போது இது வந்து நல்ல வாசம் வரும். நமக்கு அந்த வாசமே வந்து அப்பா இது நமக்கு இப்போவே சாப்பிடணும் அப்படின்னு உள்ள ஒரு ஃபீல் நமக்கு வந்து வரும். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, கலரெல்லாம் மாறி. சரி, நமக்கு இது வந்து இந்த ஸ்டேஜில் நிறுத்திடுங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்போ வந்து இதை வறுத்தாச்சு. இனி அந்த மாவில் லைட்டாக கொஞ்சம் ஆறுனதும் அந்த மாவில் நம்ம அப்படியே வந்து போட்டுற வேண்டியதுதான். இதை அப்படியே போட்டுட்டு என்ன பண்ணணும்னா அதை வந்து நல்லா கிளறி விடணும், கிண்டி வந்து கிண்டி விட்டுறணும். இங்கே பாருங்க, இது வந்து இப்போ நமக்கு பேட்டர் ரெடி. உன்னியப்பத்துக்குள்ள மாவு ரெடி ஆயாச்சு. இதை இனி உடனே நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, சுடக்கூடாது. நான் இதில் வந்து சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. மெயினாக அந்த பாளையங்கொட்டான் பழம் சின்னதாக இருக்கும், கடையில் கேட்டால் கிடைக்கும் பாளையங்கொட்டான் பழம். ஸோ அந்த பழம் மட்டும்தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இனி இது வந்து மெயினாக இனி இதில் என்னன்னா, இது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு டு ஆறு மணி நேரம் இது வந்து அதை அப்படியே புளிக்க விடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். சரி, இது இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இனியும் அதை வந்து நான் உங்களுக்கு சுடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆறு மணி நேரம் ஊற அதை வந்து நம்ம புளிக்க வச்சுருக்கோம். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம பேட்டர் ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குழிப்பணியார கல்லில் நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். அது சூடானதும் இதை இனி போட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. இனி இந்த மாவை ஊற்றிடலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பாருங்கள், மாவு மொத்ததும் நம்ம அதில் ஊற்றுனதும் அது அப்படியே நல்ல ஆயிலும் அப்படியே மேலே வந்து நிற்கிது. இது கொஞ்சம் வெந்ததும் நம்ம இதை திருப்பி போட்டுக்கணும். போடுறேன் பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இதை நம்ம திருப்பி போடுறோம். அதுக்கப்புறம் கடைசியாக ஊற்றுனா நடுவில் உள்ளது இனி வேகட்டும். இங்கே பாருங்க, அது வந்து வெந்தாச்சு.
இப்போ நம்ம இதை தட்டில் மாற்ற போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம இப்போ வந்து அதை எல்லாத்தையும் பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்க, நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேங்க. பாருங்க, பார்த்தீங்களா, நல்ல அழகாக வந்திருக்கு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சின்ன வயசுல விளாட்டு வந்து குதிச்சு எல்லாரும் ரெண்டு பேரும்.
ம்.